ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. நெமிலி அடுத்த அகவலம் பகுதியில் தொடர் மின்வெட்டு காரணமாக பனப்பாக்கம் நெமிலி சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியல். இரவில் ஏற்பட்ட இந்த திடீர் சாலை மறியலால் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த அகவலம் கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் இந்த பகுதியில் தொடர் மின்வெட்டு நடைபெறுவதாகவும் மற்றும் மின்சாரத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தால் அலட்சியமாக பேசுவதாகவும் கூறுகின்றனர். இதனால் தொடர் மின்வெட்டு இருப்பதாக கூறி நூற்றிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீரென இரவு பனப்பாக்கம் நெமிலி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த நெமிலி காவல் ஆய்வாளர் லட்சுமிபதி மற்றும் உதவி காவல் ஆய்வாளர் லோகேஷ் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்ட பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.